Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜாங்கம் வந்து தமிழ்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட வராங்க. இந்த கல்யாணத்தில் நீ எந்த பிரச்சனையும் பண்ணாத, உன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன உத்தரவாதமோ அந்த உத்தரவாதத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே தமிழ், நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா மாமா? என் இடத்துல ஒருவேளை உங்களுக்கு பொண்ணு ஏதோ ஒன்று இருந்து அந்த பொண்ணோ வேற யாரோ இருந்திருந்தா நீங்கள் இப்படி தான் செஞ்சிருப்பீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே மனசு ஒடிஞ்சு போயிட்டு எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல, அவ வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்கிறா, என்ன வேற என்ன பண்ண சொல்கிற சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தையாவது நீங்கள் சொல்லியிருக்கணும், அவர் என்னுடைய புருஷன், அவரை நம்பி தான் நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எனக்கு ஒரு வார்த்தையாவது இதை பற்றி சொல்லியிருக்கணும் இல்லை, சொல்லாமல் இருந்தது யாருடைய தப்பு, நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கணும் இல்லைன்றாங்க. ஆமாம், சொல்லாத இருந்தது என்னுடைய தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். இப்போ உன்கிட்ட உன் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்குறேன், இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் நீ பண்ணாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே வருத்தப்பட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ராஜாங்கம். எதுக்கு மேலே எனக்கு என்ன பேசுறதுனே தெரியலன்றாங்க. இந்த கல்யாணத்தை நானும் நிறுத்த மாட்டேன், கண்டிப்பாக நீங்களாவே நிறுத்துவீங்க, உண்மை என்னன்றதை கண்டுபிடிச்சி நீங்கள் நிறுத்துவீங்க மாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க தமிழ். இப்போ தமிழ் எப்படி உண்மையை கண்டுபிடிச்சி ராஜாங்கம் கிட்ட சொல்ல போறாங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.